கம்மிங் எபிசோடுக்குரிய ஒரு சூப்பரான அட்டகாசமான ப்ரோமோ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களோட ஒரு சின்ன லைக் சப்ஸ்கிரைப் கூட பேசுகிற எனக்கு மோட்டிவேஷன்லாம் இருக்குல்ல. ஃபஸ்ட்டு சீனில் வந்துட்டு அந்த டாக்டர் கேட்குறாங்க, ஆமாம் இந்த பொண்ணு யார், உங்களுக்கு எப்படி தெரியும் அப்படின்ற மாதிரி வந்துட்டு கேட்குறாங்க. ஏன்னா ரொம்ப அடிபட்டிருக்குல தீபாக்கு, அது இல்லாமல் 2 நாள் ஆச்சும் எந்திக்கவே இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பாங்களே, அதனால் கேட்கவும் யாருன்னே தெரியல டாக்டர், மலையிலேருந்து கீழே விழுந்து மயக்கத்தில் இருந்துச்சு, நான் எனக்கு தெரிஞ்ச கை வைத்தியத்தை பண்ணி வச்சுருக்கேன், ஆனால் 2 நாள் ஆகி எந்திக்கல, அதான் பயத்தில் உங்களை வர சொன்னேன் அப்படின்ற மாதிரி சொல்ல டாக்டர் வந்துட்டு ஃபுல்லாக செக் பண்ணி பார்க்குறாங்க. செக் பண்ணி பார்த்துட்டு இங்கே பாருங்கள், எனக்கு என்னமோ உள்ளே வந்துட்டு பெருசாக எதுவும் இன்ஜுரி ஆயிருக்குன்னு சொல்லிட்டு நினைக்கிறேன், நம்ம இங்கே வச்சு ட்ரீட்மெண்ட் பார்த்தா அதெல்லாம் சரிப்பட்டு வராது, டவுனில் இருக்குல்ல அந்த மாதிரி பெரிய ஹாஸ்பிட்டல் போய் ஸ்கேனு எல்லாமே எடுத்து பார்த்தா தான் தெரியும், இவங்க ஏன் வந்துட்டு இன்னும் கண்ணு முழிக்கலைன்னு சொல்லிட்டு அப்போ தான் அவங்க வந்துட்டு கிளியராக சொல்ல முடியும், நீங்கள் வேணால் டவுனில் இருக்கிற ஹாஸ்பிட்டல் கொண்டு போய் பாருங்கள் அப்படின்ற மாதிரி சொல்ல, அங்கே போகணுமா டாக்டர் அப்படின்ற மாதிரி சொல்ல, ஆமாம்மா அப்போ தான் இவங்க வந்துட்டு சீக்கிரம் சரியாவாங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு டாக்டர் வந்துட்டு இப்போதைக்கு வந்துட்டு இன்ஜெக்ஷன்லாம் போட்டு கிளம்புறாங்க. இவங்களுக்கா என்ன பண்ணுறதுனே தெரியவே இல்லை. கூட ஒருத்தர் இருக்கார், அவரை கூப்பிட்டு யோ என்னையா இவர் வேற இப்படி சொல்லிட்டாங்க, பேசாமல் இந்த பொண்ணை கூப்பிட்டு டவுன் ஆஸ்பத்திரிக்கு போயிட வேண்டியதான் அப்படின்னு சொல்லிட்டு டவுன் ஆஸ்பத்திரி போகிறதுக்கு ரெடி ஆகிட்டு இருக்காங்க. அடுத்த சைடு கார்த்தியை காமிச்சிட்டு இருக்காங்க. தீபாவும் கார்த்தியும் வந்துட்டு தனியாக டைம் ஸ்பெண்ட் பண்ணியிருப்பாங்கல்ல, அதெல்லாம் வந்துட்டு யோசித்து பார்த்து ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க. அப்போ வந்துட்டு கீதா பார்க்குறாங்க, என்னங்க உங்கள் ஒய்ஃப் தீபா பற்றி யோசனையில் இருக்கீங்களா அப்படின்ற மாதிரி சொல்ல, ஆமாம் அப்படின்றாங்க. நான் ஒன்று கேட்குறேன், அதை வந்துட்டு நீங்கள் தப்பாக எடுத்துக்கக்கூடாது அப்படின்ற மாதிரி சொல்ல, சொல்லுங்கள் அப்படின்ற மாதிரி வந்துட்டு கார்த்தி கேட்குறாங்க. இல்லை எந்த நம்பிக்கையில் தீபா கிடப்பாங்கன்னு சொல்லி சொல்கிறீங்க, ஏன்னா அவ்வளோ பெரிய பள்ளத்துலேருந்து விழுந்திருக்காங்க, அங்கே விழுந்தவங்க யாருமே உசுரோட பொழைக்க மாட்டாங்க அப்படின்றத வந்துட்டு சொல்கிறாங்க, நீங்கள் மட்டும் எப்படி அவங்க உயிரோடு இருப்பாங்க நம்புறீங்க, ஏன்னா அதெல்லாம் வச்சு தானே நீங்கள் உங்கள் அம்மா கிட்ட கொஞ்ச நாள் டைம் கேட்டிருக்கீங்க அப்படின்ற மாதிரி சொல்ல, கார்த்தி வந்துட்டு சிரிச்சுக்கிட்டே எல்லாம் என் உள்ளுணர்வு தாங்க சொல்லுது, அது மட்டும் இல்லாமல் எங்கள் கல்யாணத்துக்கு முன்னாடியே தீபா என்னை லவ் பண்ணாங்க, அவங்க என்னை நம்புனாங்க, எங்கள் மேலே உள்ள காதலை நம்புனாங்க, அந்த காதல் தான் எங்கள் 2 பேரையும் ஒன்றா சேர்த்துச்சு, அந்த காதல் தாங்க இப்போ என் மனசில் வந்துட்டு சொல்லுது தீபா ஏதோ ஒரு இடத்துல உசுரோடு தான் இருக்காங்க, மறுபடியும் அந்த காதல் வந்துட்டு என் தீபாவை என்கிட்ட கொண்டு வந்து சேர்க்கும் அப்படின்ற மாதிரி சொல்ல, நீங்கள் சொல்கிறதெல்லாம் நல்லா தான் இருக்குது, அப்படி நடந்தால் எனக்கு சந்தோஷம் தான், நானும் அந்த கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன் உங்களோட தீபா உங்களுக்கு சீக்கிரமே திருப்பி கிடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு, ஆனால் அதுக்குள்ளேயும் இந்த கல்யாண ஏற்பாடெல்லாம் பண்ணுறாங்களே அதுக்குள்ளே நீங்கள் கண்டுபிடிச்சாதான், இல்லைன்னா தேவையில்லாத பிரச்சனை வந்துடும் அப்படின்ற மாதிரி சொல்ல, நீங்கள் பயப்படாதீங்க, அதுக்குள்ளேயே நான் எப்படியாவது தீபாவை கண்டுபிடிச்சிருவேன், நாளைக்கே என்னோடய வேலையை ஆரம்பிக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு கார்த்தி வந்துட்டு ஃபோட்டோவை பார்த்துட்டு இருக்காங்க. அதாவது தீபாவோட ஃபோட்டோவை மொபைலில் வச்சு பார்த்துட்டே இருக்காங்க. அடுத்து இங்கே சீன் கட் பண்ணி அடுத்து வந்துட்டு நம்ம சரவணன் இருக்கார் இல்லையா போலீஸ், அவங்களும் கார்த்தியும் வந்துட்டு தீபாவை தேடி போகிற மாதிரி காமிச்சிட்டு இருக்காங்க. அதாவது மலையிலேருந்து கீழே அந்த மலையடி வர சைடில் இந்த மாதிரி ஏதாவது பொண்ணு அடிபட்டு இருந்துச்சா அப்படின்ற மாதிரி விசாரிக்கிறதுக்காக போகிறாங்க. அதே சமயத்தில் இங்கிட்டு வந்துட்டு தீபாவை காமிச்சிட்டு இருக்காங்க. ஆட்டோவில் ஏறி உட்கார வச்சு டவுன் ஆஸ்பத்திரிக்கு பார்க்கணும் ட்ரீட்மெண்ட் அப்படின்றதுக்காக அந்த பொண்ணு இருக்காங்களே அவங்க வந்துட்டு கூட வந்துட்டு அழைச்சிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஒரு டிராஃபிக்கில் வந்து பார்த்தீங்கன்னா தீபா அந்த பக்கம் இருக்காங்க, கார்த்தி இந்த பக்கம் இருக்காங்க. கார்த்தி வந்துட்டு பார்க்கவே இல்லை.
ஃபுல்லாக டிராஃபிக் ஜாமில் நின்றுட்டு இருக்காங்க. ஐயோ கார்த்தி பார்த்துருவாங்களா பார்த்துருவாங்களா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எல்லாம் இங்கே அப்படியே இதய துடிப்பில் படபடபடன்னு துடிச்சிக்கிட்டு இருக்கோம். பட் கார்த்தி பார்க்கவே இல்லை. அந்த வண்டி அப்படி போயிடுது, இந்த வண்டி இப்படி போயிடுது. அதோட பார்த்தீங்கன்னா இந்த ப்ரோமோ வந்துட்டு முடிஞ்சிடுது. எல்லாருமே வந்துட்டு கமெண்ட்ஸில் சொன்னீங்க, இனி புது வில்லன் என்ட்ரி கொடுப்பான், தீபாக்கு வந்துட்டு கீதா நினச்சி கடத்திட்டு போயிடுவான் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த எபிசோடு பார்க்குறதுக்கு நானுமே ஆவலாக வெயிட் பண்ணிகிட்ருக்கேன். ஆனால் இந்த பக்கம் வந்துட்டு அபிராமி மீனாட்சி வேறு ஏதோ இவங்க ரெண்டு பேத்துக்கு தெரியாமல் கல்யாண ஏற்பாடு பண்ண போகிறாங்க. அதாவது வீட்டுக்கு ஒரு பாட்டி கிடந்துட்டு இந்த மாதிரி எல்லா வேலையும் அழிச்சாட்டி வேலை இதை வந்துட்டு பார்த்துட்டு இருக்காங்க. பார்க்கலாம், அதுக்குள்ளே வந்துட்டு நம்ம பெங்காலியில் மாதிரி ரெண்டு ஒய்ஃபு கதை வந்துச்சுன்னா சுத்தமாக நம்ம யாருக்குமே அந்த மாதிரி இது பிடிக்காது. அந்த மாதிரி கதை வராமல் தீபாவை வந்துட்டு கார்த்தி கண்டுபிடிக்கிற மாதிரி, வில்லன்ட்ட இருந்து சேவ் பண்ணுற மாதிரி, கீதாவையும் ப்ளஸ் சேவ் பண்ணுற மாதிரி கொண்டு வந்தால் நல்லாயிருக்கும். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? கமெண்ட் பண்ணுங்கள்.